வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திக்கிற நல்ல நாளாய் மாறுவதாக. நாள் கர்த்தருடைய கையை பிடித்து அல்லது கர்த்தருடைய கரத்தை பிடித்து நடத்துகிற நல்ல நாளாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. ஒரு குறும்புக்கார சிறுவன் தன் தகப்பனோடு ஒரு பெரிய ரோட்டில் நடந்து போய் கொண்டிருந்த போது அவனுடைய கையை இறுக பிடித்து கொண்டார். இடதுபுறமாக வர வர வாகனத்துக்கெல்லாம் வழிவிடணும், ரொம்ப கவனமாக போகணும் அப்படின்னு சொல்லி நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறார். அவன் திடீரென்று அவனை கவனித்த போது வித்தியாசமாக இருந்தது. அவன் தன் ரெண்டு கண்களையும் இறுக பிடித்து கொண்டான், அடைத்து கொண்டு தகப்பனை கையை பிடிச்சி தான் நடக்கிறான். அவர் கடிந்து கொண்டார், இப்படிலாம் செய்யக்கூடாது, கண்ணை திறந்து நடக்கணும். அவன் கேட்டான் தகப்பனாரை பார்த்து, நான் ஏன் கண்ணை திறந்து நடக்கணும்? நீங்கள் தான் கையை பிடிச்சிருக்கீங்களே, நீங்கள் கையை பிடிச்சிருந்தா எனக்கு பயமே இல்லை, நான் நடப்பேன், நான் கண் திறந்து அங்கேயும் இங்கேயும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதிலிருந்து எவ்வளவு ஆழமான உண்மை இருக்குது தெரியுமா? ஆண்டவர் நம்முடைய கரம் பிடித்து நடத்துகிறவர், எப்ராஹிமை கைப்பிடித்து நடத்துகிற ஆண்டவர். சங்கீதம் 42 பயங்கரமான குழியிலும் முளையான சேற்றிலும் தூக்கி எடுத்து கையை பிடித்து தூக்கி எடுக்கிறவர். கால்மலை கண்மலை மேல் உயர்த்துகிற ஆண்டவர், கால்களை கண்மலை மேல் உயர்த்துகிற ஆண்டவர். ஏசாயா 41:10, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபையை நோட்டு விலகாமலும் என் சமாதானத்தை உடன்படிக்கை உன்மேல் நிறைவேறாமலும் கர்த்தர் சொல்கிறார். 41:10 என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏசாயால வாசிக்கிறோம், என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன். நிறைய வார்த்தைகளை சொல்ல முடியும். ஆமென். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உம்முடைய கரத்தை என் மேல் வைக்கிறீர். எனக்கு ஆச்சரியம் எட்டாத உயரமாக இருக்கிறது. பாருங்க, அவன் அப்பா கையை பிடிச்சான்னு அவன் கண்ணை மூடிட்டான். பரவாயில்ல, எங்கள் அப்பா என்னை நடத்துவாங்க. ஆமென். கர்த்தர் உங்களை கரத்தை பிடிக்க விரும்புகிறார். கையை பிடித்து பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் கைப்பிடித்து நடத்தப் போகிறார். இப்ராஹிமை கைப்பிடித்து நடக்க பழக்கினது போல உங்களையும் நடக்க பழக்க வைக்கப் போகிறார். ஆண்டவர் நல்லவர். ஆண்டவருடைய கரம் விலையேறப்பட்டது. அவருடைய கரத்தை பிடித்து நடக்க பழகுங்கள். அவர் உங்கள் கரத்தை பிடித்து நடத்த விரும்புகிறார். ஆண்டவர் நல்லவர். சின்ன சம்பவம் தான், ஆனால் எவ்வளோ ஆசீர்வாதம் பாருங்கள். சிறுவனை போல ஆண்டவருடைய கையை பிடிச்சு நடங்க. அது ஆண்டவரே கைப்பிடிச்சு என்னை நடக்க பண்ணும் என்று சொல்லுங்கள். அதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்வதாக. கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாடுறாங்களே, கரம் பிடித்து நடத்துவார் கண்மலை மேல் நிறுத்துவார், கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கையை பிடித்து நடக்க நம்மை பண்ணுகிற ஆண்டவர். பயப்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதியின் வலது கரத்தினால் கர்த்தர் உங்களை தாங்குவார். இந்த நாள் இப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். கர்த்தருடைய கையை சார்ந்து நடக்க பழகுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அப்பா கையை பிடிச்சி நடந்தபோது அந்த சின்ன பையன் கண்ணை மூடிட்டான். ஏன்னா எங்கள் அப்பா என்னை கைப்பிடிச்சு நடக்கும்போது எனக்கு குழியை கண்டு பயமில்லை, ரோட்டை கண்டு பயமில்லை, எதையும் கண்டு பயமில்லைன்னு கண்ணை மூடி நடக்கிறது போல் ஆண்டவர் நீங்கள் எங்களை கையை பிடிச்சி நடத்தும்போது எதை கண்டு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைப்பா. எங்களை அருமையாய் நடத்துகிற ஆண்டவர், அதற்காக ஸ்தோத்திரம். உடைய கரத்தை பிடித்து கொண்டு நான் நடக்க கிருபைதாரும், பாதுகாத்துக்கொள்ளும் ஆண்டவரை. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் நெருக்கியும் இந்த கரத்தை எங்கள் மேல் வைக்கிறீரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். இப்ராஹிமை கைப்பிடித்து பழக்கினது போல எங்களையும் பழக்குகிற ஆண்டவர், அதற்காக ஸ்தோத்திரம். அப்பாவுடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த நாளின் வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வாதமாக இருப்பதாக. புதிய கல்வியாண்டு போக பிள்ளைகள் ஆயத்தமாக இருக்கிறாங்க. எல்லா பண தேவையை சந்திச்சிருங்கப்பா. பள்ளிக்கூடம் கல்லூரி போக ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருப்பதாக. வியாதி துன்பங்களை விலக்கும், குழந்தை பாக்கியத்தை கட்டிடும், வாகனம் ஓட்டுகிற பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதியும். இப்போ வேலை நிமித்தமாய் வெளிநாடு, வெளி மாநிலங்கள், மாவட்டங்கள் இருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.